ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நம்ம போல் சர்ம பாதிப்பில் இருந்து அதில் மீண்டு மிகப்பெரிய ஒரு வெற்றி கண்ட ஒரு மா மனிதரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அவர் யாரும் இல்லைங்க, இவர் தான். இந்த ஃபோட்டோவில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, சரவணகுமார் ஐயா. இவருடைய ஜிம்முக்கு தான் இப்போ வந்து நம்ம வருகை கொடுத்துருக்குறோங்க. ஏன்னா காரணம் வந்து பார்த்திங்கன்னா, அவருடைய வலிமை இந்த ஜிம்மிலேருந்து தான் அவர் வந்து பதக்கங்கள் வென்றதுக்கான ஒரு ஹார்ட் ஒர்க் கொடுத்துருக்கிறாரு. இதுக்கு எல்லாமே வந்து ஒரு சார்ஜ் தான் அவருடைய பதக்கங்கள், அவார்டு, பாராட்டு சான்றிதழ் அனைத்துமே நான் வந்து நேரடியாக பார்த்தேன். ப்ளஸ் நீங்களும் பார்த்துட்ருக்குறீங்க. இந்த ஜிம்மில் பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு குறைந்த கட்டணத்தில் உடற்பயிற்சி வந்து கற்றுத்தராரு. காரணம் என்னென்னா, இந்த மேலே இளம் வயதில் உள்ளவங்க இப்போ பப்ஜி கேமுக்கு அடிக்ட் ஆகியிருப்பாங்க. அதை தாண்டி மது பழக்கத்துக்கெல்லாம் ஒரு சிலர் அடிக்ட் ஆகியிருப்பாங்க. அவங்கெல்லாம் மீட்டெடுத்து அவங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வந்து உடலை மிகப்பெரிய வலிமையாக்கி ஸ்போர்ட்ஸை கற்றுக் கொடுத்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சிலரை கொண்டுட்டு போயிருக்கிறாரு. அதில் குறிப்பாக மாநில ரீதியாகவும் மாவட்ட ரீதியாகவும் அதன் பிறகு வெளிநாடு சார்ந்த விளையாட்டுகள்லையும் அவருக்கு அனுபவம் இருக்கிறதுனால வயதானவர்கள் மற்றும் வயது உள்ளவர்கள், பெண்கள் அனைவருக்குமே உடல் வலிமையும் மற்றும் விளையாட்டுத்துறை மூலியமாக தான் வலிமை கொண்டு வர முடியும்னு சொல்லி அவர் ஒரு முன்னுதாரணமாக விளங்கியிருக்கிறார். அதேபோல் நம்ம போல் வெண்புள்ளியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முக்கியமாக இந்த ஐயாவை வந்து ஒரு டைம்னாச்சும் நீங்கள் நேரடியாக ஈரோடு பக்கம் போனீங்கன்னா கட்டாயம் இவரை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து போய் சந்தித்து பேசுங்க. அவருடைய காண்டாக்ட் நான் அந்த வீடியோ கீழே கொடுக்குறேன். காரணம் என்ன அப்படின்னா, அவர் இந்த வெண்புள்ளியை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தடையாக பார்த்துருந்தாருன்னா இன்றைக்கி இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் புகழை தேடி தந்திருக்க முடியாது. ஓகேங்களா? மிகப்பெரிய ஒரு பெருமை அவருடைய மாவட்டத்துக்கே. அது இல்லாமல் அவர் காவல்துறையிலையும் பணிபுரிஞ்சிட்ருக்காரு. காவல்துறை அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நைட் டியூட்டி பகல் டியூட்டின்னு சொல்லி இருக்கும். அதில் உள்ள அழுத்தங்கள்லாம் தாண்டி வெண்புள்ளியை கடந்து வந்து இன்றைக்கி வெற்றி பாதையை வந்து எட்டியிருக்கிறாருன்னா உண்மையிலேயே நம்ம வந்து அனைவரும் அவருக்கு ஒரு சல்யூட் கொடுத்தே ஆகணும்.
இவருடைய பேட்டி நாளை தினம் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.